யார் வந்துருக்கு?
நான் அங்காளி வந்திருக்கேன்.
இந்தாம்மா.
கனி கொடு. உன் கையில் மூடி என் இடத்தில் கொடு. உன் வரவுக்கு என் கனி இரு கனி நீ அழித்தாயே, மூன்றாவது கனி நீ அழித்தாயா?
ஐயா. ம். இல்லை இல்லையா.
உன்னை ஒன்பது கனி அழிக்க சொன்ன என் சூலத்துல நீ அழித்தாயா?
சரியா.
இரு வாரம் அழிக்க அல்ல.
இல்லை, வைக்கல இல்லையா? ஆமாய்யா. இல்லை இல்லை.
அது தவறி போனனாலதான் உன்னுடைய சூழ்நிலையே இரண்டாக உள்ளதுடா.
ம்.
விலகுதா?
சரி.
அவ்விடமே உனக்கு ஆமா இல்லை
ம். ஆ.
அல்லையா என்று உள்ளது.
ம்.
ஆமா இல்லையா?
ஆமாய்யா.
வியாபாரமே இல்லைம்மா. தொழிலும் எனக்கு கரெக்டாக செட் ஆகலை.
நான்
தொழிலே இருக்கிற வரைக்கும் வியாபாரம் ம் ம் ம்
அக்கனி அது வறண்டு அது காஞ்சி நீர் சத்தே இல்லாத மாதிரி போனா அப்போது அவன் மண்ணில் மட்டும் எப்படிடா உள்ளம் கூறு.
ம்
நான் நன்றாகத்தானே வைத்திருந்தேன்.
சரிம்மா. வருமானம் இல்லைம்மா. வருமானம் இல்லாததுனால தான் வரலம்மா.
நான் நன்றாக வைத்திருந்தேனா அல்லையா என்று கேட்டு அறிந்து கொள்.
நல்லா தான் வச்சுருந்தேன்.
அது கடை ம்.
இக்கனியை பொட்டிட்டு உன் தொழிலில் வை. அதை வச்சு விலக உன்னால் இயலாது.
சரி.
விலகுதா?
ம்.
வேறு ஒரு இடத்துல போய் உன்னால் கை கட்டி நின்று பணி செய்ய இயலாது.
சரி.
உனக்கு அப்படிய வாய்ப்பும் அல்ல.
ம்.
விலகுதா?
ம்.
உனக்கு தொழில்தான் நிரந்தரமாக உள்ளோம்.
சரி.
நீ அதில் முழு மூச்சியாக உள்ளாய்.
ம்.
விலகுதா?
சரி.
பல பேர் சொல்வதை உன் மண்டையில் ஏற்றி அதன்படி நீ நடக்காது.
சரி.
கனி ஒன்று கொடு.